அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட 70 நாட்கள் சிறைவாசத்துக்கு பிறகு ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு. 4 வழக்குகள் அவர் மேல பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. 4லுமே பிணை கொடுத்து அவர் வெளியே அனுப்பியிருக்காங்க. வித் ஒரு கண்டிஷன். என்ன அப்படின்னா, ரொம்ப பெரிய கண்டிஷன் இல்ல, சின்ன கண்டிஷன். அவருடைய கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் மேலாக அவர் கட்டி உருவாக்கி வந்த பல லட்சம் பார்வையாளர்கள் பின்தொடர்பாளர்கள் இருந்த ரெட்பிக்ஸ் ஊடகத்தை மூடிருங்க, கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி அவரை அனுப்பி விட்டுருக்காங்க. எதனால மூட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் 2 விதமான காரணங்கள் சொல்றாங்க. அந்த சர்ச்சைக்குரிய பேட்டி சவுக்கு சங்கரோட அவர் எடுத்ததுனால தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு, இன்னொன்று வந்து நீதித்துறையை பற்றி அவதூறான கருத்துக்கள் அவங்களுடைய ஊடகத்துல வந்துச்சு. ஒரு தடவை வார்ன் பண்ணாங்க, அது மறுபடியும் ரெண்டாவது தடவை ஒரு தடவை வந்துச்சு, அதனால அதை வந்து மூட சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப அவரு பூஜ்ஜியத்திலிருந்து மறுபடியும் ஆரம்பிக்கணுமா அல்லது வந்து மேல்முறையீடு பண்ணி அதை தக்க வச்சுக்க முடியுமா அப்படின்றது எல்லாமே போக போக நமக்கு தெரியும். வெளியே வந்த உடனே முத வேலையா அவர் கட்டிங் சேவிங் கூட பண்ணாம அவர் முத வேலையா அவர் போய் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களை நேரில் சந்தித்து நன்றி கூறுகிறார். என்ன காரணம், அந்த சந்திப்புல என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் கூட நிறைய பேர் எழுதிட்டு இருந்தாங்க. பெரிய காரணங்கள் ஒன்றும் இல்லைங்க. அவர் உள்ள இருக்கும்போது, அவர் கைது செய்யப்பட்ட போது தொடர்ச்சியாக செய்தியாளர் சந்திப்புல ஊடகங்கள்ல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருந்தாரு. அவர் மீது நடத்தப்படுவது என்பது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை, கருத்து சுதந்திரத்துடைய குரல் வலையை நெரிக்கும் செயல் அப்படின்ற மாதிரி அவர் தொடர்ச்சியாக கருத்துக்களை முன் வச்சிருந்தாரு, ஆதரவாக குரல் கொடுத்தாரு. அதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அவர் போயிட்டு நன்றி தெரிவிச்சுட்டு வந்துட்டாரு. அவ்வளவுதாங்க நடந்தது. அதை தொடர்ந்து இப்ப அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இப்ப ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கிற இந்த டைம்ல சில நாட்களாவே நமக்கு நிறைய பேர் நம்ம கிட்டே தொடர்பு கொண்டு கேட்கறாங்க, ஏங்க மாதேஷ் என்னங்க ஆனாரு, முன்ன மாதிரி ஒன்றும் பர்ஃபார்மன்ஸே இல்லையே அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஏங்க அவருக்கு என்னங்க, அவர் ஆதன் தமிழ்ல தான் இருக்கிறாரு, பேட்டியெல்லாம் அப்பப்போ எடுத்துட்டு இருக்கிறாரு, பார்க்கலையா அப்படின்னா, தம்பி நல்லா கம்பேர் பண்ணி பாரு. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி, இது மாதேஷ் மட்டும் இல்லை, நீ ஆதன் தமிழே எடுத்து பாரு, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இருந்த ஆதன் தமிழும் இப்ப இருக்கிற ஆதன் தமிழுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது. முன்னெல்லாம் எந்த மாதிரியான பேட்டிகள் வரும், குறிப்பா ஆளும் அரசாங்கத்தை நோக்கி கேள்வி எழுப்பக்கூடிய, அவர்களை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மக்களை சிந்திக்க வைக்கக்கூடிய நிறைய பேட்டிகள், நிறைய ஆளுமைகளை கூட்டு பேட்டி எடுப்பாங்க. அவங்க இருக்கிற கான்டென்ட் டாபிக்ஸ் எல்லாம் அப்படிப்பட்டதா இருக்கும். இப்ப பாத்தியா, ரொம்ப கடமைக்கு ஏதோ அவங்க சேனல் இருக்குதே நடத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் குறிப்பா மாதேஷ் அவர்களுடைய இன்டர்வியூஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அவர் யாரை கூப்பிட்டு ஒரு கெஸ்டா உட்கார வச்சு அவர் கேள்வி எழுப்பினாலும், அது திமுக காரங்களா இருந்தாலும் சரி, திமுக எதிர்ப்புல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவர் மிக மிக சுவாரஸ்யமாக அந்த இன்டர்வியூ கொண்டு போவாரு. அந்த கேள்விகள் எல்லாமே, பதில்கள் எல்லாமே அவங்க வாயிலிருந்து வர்றதுக்கான அழகான பால்கள் எல்லாம் தூக்கி தூக்கி போடுவாரு. நல்லா இருக்கும் மாதேஷ் இன்டர்வியூனா அது ஒரு வைப்பு, எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தவர் வந்து இப்ப சமீப நாட்களாக ரொம்ப அதிகமான வாய்ப்புகள்லாம் அவருக்கு வந்து இல்லை. ரொம்ப எப்பயாச்சும் ஏதாச்சும் ஏதோ ஒரு சாதாரணமான ஒரு டிஸ்கஷன் அந்த மாதிரி ஏதோ 1-2 பேட்டிகள்ல வராரே தவிர மாதேஷ் பெரும்பாலும் ஒரு மாதிரி தலைமறைவு ஆயிட்டாரு. நம்ம வந்து தமிழ்ல மாதேஷ் தலைமறைவு அப்படின்னு போட்டிருந்தோம். முழுசா தலைமறைவு அப்படின்னு சொல்ல முடியாது, அப்பப்ப தலை தெரியுது, திருப்பி மறைஞ்சிருது, அந்த மாதிரியான ஒரு தலைமறைவு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நமக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியலங்க. அதை போய் நம்ம எப்படி அவர்கிட்ட கேட்க முடியும், அல்லது வந்து ஆதன் தமிழ்கிட்ட கேட்க முடியும். ஆனா நம்ம அவங்களுடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது குறிப்பா சொல்லணும்னா, இப்ப கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள்லாம் நடந்துச்சுல்ல, அப்ப எல்லாம் கிட்டத்தட்ட நிறைய ஊடகங்கள் அதை பத்தி தொடர்ச்சியாக பதிவுகள் போட்டு இருந்தாங்க, டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆதன் தமிழ் எடுத்து பார்த்தா ஒரே ஒரு பதிவு கூட இல்லை. அந்த டாபிக்கே அவங்க டச் பண்ணாம அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. கடந்த ஒரு மாசமா ஆதன் தமிழ் எடுத்து இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தோம்னா, திமுக இந்த அரசாங்கம், அதிகார வர்க்கம், இங்க நடந்துட்டு இருக்கிற அரசாங்கத்துல இருக்கிற பிரச்சனைகள், இது சம்பந்தமான டிஸ்கஷன்ஸ் பெரும்பாலும் இல்லாம அப்படியே அப்படி ஒரு மாதிரி இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கணும்டா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்குது. என்ன காரணம்? ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுடைய கைதுக்கு பிறகாக ஆதன் தமிழுடைய அந்த ஆக்டிவிட்டிஸ் அப்படின்றதும் அவர்களுடைய அந்த குரல் அப்படிங்கிறதும் ரொம்பவே குறைஞ்சிருச்சோ அப்படின்ற மாதிரி தோணுது. என்ன காரணம்? ஒருவேளை ஆதன் தமிழ் ஏதாச்சும் மிரட்டப்பட்டிருப்பாங்களா, அல்லது வந்து மறைமுகமாக எச்சரிக்கைகள் மாதிரி ஏதாச்சும் கொடுக்கப்பட்டிருக்குமா? இப்போ இப்படி வந்து நீங்க தொடர்ச்சியாக ரொம்ப ட்ரெண்டிங்கான வைரல் ஆகக்கூடிய டிஸ்கஷன்ஸ் டாபிக்ஸ்லாம் நீங்க வந்து ஆளும் அரசாங்கத்துக்கு எதிராக நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஃபெலிக்ஸ்க்கு வந்த நிலை வந்து மாதேசுக்கும் வரலாம் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் மிரட்டியிருப்பாங்களா? ஏன்னா இப்ப கூட பாத்தீங்கன்னா மாதேசை டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி இந்த திராவிட தரப்பு யூடியூபர்ஸ் அல்லது வந்து திராவிட தரப்புல போய் நான் வந்து புகார் கொடுக்குறேன், கமிஷனர் ஆபீஸ்ல புகார் கொடுக்குறேன்னு சொல்லி பழைய வீடியோஸ் எதுக்காச்சும் ஒன்று இழுத்துட்டு வரும்போது கூட அதுல மாதேஷ் பேரை இழுத்து விட்டு போயிடுறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படின்னும் போது இப்ப அவரை நம்பி வந்தவர், அதாவது ஆதன் தமிழ்ல வந்தவர் மாதேஷ் அப்படின்னும் போது அவரையும் பாதுகாக்கணும், நம்மளை நம்பி வந்த பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுனால, அதே சமயத்துல நம்ம ஊடகத்துக்கும் இப்ப ரெட் பிக்ஸ் வந்த மாதிரியான ஒரு நிலைமையோ ஃபெலிக்ஸ்க்கு வந்த மாதிரி ஒரு நிலைமை மாதேசுக்கோ வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஆதன் தமிழ் வந்து அவரை பாதுகாக்கிற ஒரு டிஃபென்சிவ் மோட்ல போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரியான சில கேள்விகளும் நமக்குள்ள எழுது. என்னதான் பிரச்சனை, என்ன ஆச்சு அப்படின்றத அவங்க சொன்னாதான் நமக்கு தெரியும். அதே மாதிரி மாதேசும் இல்ல எதுக்கு வம்பு அப்படிங்கிற மாதிரி அவரே ஆஃப் ஆயிட்டாரா இல்ல ஆஃப் பண்ணப்பட்டிருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் மாதேஷ் சொன்னாதான் நமக்கு தெரியும். எது எப்படியோ கண்டிப்பா பல லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடிய ஆதன் தமிழ்ல நானும் ஒரு ஃபாலோவர்ஸ், ஒரு ஆதன் தமிழ் சப்ஸ்கிரைபராக ஒரு ஃபாலோவராக பழைய மாதேசையும் பழைய ஆதன் தமிழையும் மிஸ் பண்றோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். இது ஒரு விஷயங்க. இதுல ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒருவேளை அவங்க வந்து மிரட்டப்பட்டிருந்தா கூட, காரணம் என்ன அப்படின்னா, மணி எடுத்துக்காங்களேன், பத்திரிகையாளர் மணி, அவரு ரொம்ப வந்து திமுக ஆதரவாகவே, குறிப்பா தேர்தல் நேரத்துல நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது இந்த இந்தியா கூட்டணியை ஆதரிச்சு மிகப்பெரிய அளவுல வந்து எப்பயுமே குரல் கொடுத்தவர், திமுகவின் நலம் விரும்பி என்று தொடர்ச்சியாக தன்னை வெளிப்படையாகவே அடையாளப்படுத்துகிறவர். திமுக நல்லா இருக்கணும், திமுக வந்து நல்லா செயல்பட்டு நல்ல பேர் வாங்கணும், கெட்ட பேர் வாங்காதீங்க, ஏங்க இப்படிலாம் மக்கள் பேசுற மாதிரி நடந்துக்காதீங்க, நான் உங்க நண்பனா தாங்க சொல்றேன் கேளுங்க அப்படின்னு சொல்லி ஆதங்கத்தோட தான் திமுக மேல இருக்கிற விமர்சனங்கள் எல்லாம் எடுத்து வைப்பாரு. அந்த மணி அவர்களே போட்டு என்ன பாடுபடுத்துறாங்க சமூக ஊடகங்கள்ல, திமுகவுடைய IT wing அல்லது திமுகவுடைய ஆதரவாளர்கள், திமுக ஆதரவாக ஊடகங்கள்ல பேசுறவங்க இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மணி அவர்களே வந்து ஏதோ பெட்டி வாங்கிட்டு பேசுறாரு, காசு வாங்கிட்டு பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி அவரையே ரொம்ப கொச்சைப்படுத்தி, இத்தனைக்கு அவர்களுடைய நண்பர் அவரு, மாற்றுக்கிறதுகளே அதாவது தோழர் திரும்ப அவர்களுடைய ஸ்டைல்ல சொல்லணும் அப்படின்னா தோழமை சுட்டுதல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதை கூட பண்ணக்கூடாது அப்படின்ற அளவுக்கு மணி அவர்களே மிக கடுமையான நெருக்கடிகளுக்குள்ளும் மிக கடுமையான விமர்சனங்களுக்குள்ளும் அவர் மீது அவதூறுகள், கொச்சைப்படுத்தல்கள் அப்படின்றது தொடர்ந்துட்டு இருக்குது. அதை அவருடைய பேட்டிகள் அவரே புலம்புறாரு.
என்ன வந்து இப்படி பேசுறாங்க, என்ன போய் இப்படி பேசுறாங்க, மத்தவங்களுக்கு எனக்கும் வித்தியாசம் தெரியாதாயா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி. அப்ப மணி அவர்களுக்கே அப்படி ஒரு நெருக்கடி வந்திருக்குது அப்படின்னா ஆதன் தமிழுக்கோ மாதேசுக்கோ என்ன மாதிரியான மறைமுக நெருக்கடிகள் வந்திருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியலிங்க. போற போக பார்த்தா தமிழ்நாட்டுல யாரெல்லாம் ஊடகம் நடத்த முடியும், யாரெல்லாம் ஒரு சேனல் ரன் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி. அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாங்கிறது அவங்கவுங்க ஒரு ஒரு லாபி, அவங்கவுங்களுக்கு ஒரு அஜெண்டான்னு சொல்லி எல்லாம் செட் ஆயிட்டாங்க. சமூக ஊடகங்கள் தான் கொஞ்சம் சுதந்திரமா எல்லாருக்குமான ஊடகங்களாக இயங்கிட்டு இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்லயும் யாரும் வந்து கருத்து சொல்றதுக்கோ பேட்டிகள் எடுக்கிறதுக்கோ, பேட்டி கொடுக்கறதுக்கும் பேசுறதுக்கும் பயந்த காலம் போய் பேட்டி எடுக்கிறதுக்கு பயப்படுற காலம் வந்துருச்சு அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்குது. இது எந்த அளவுக்கு ஒரு அன்ஹெல்த்தியான ரொம்ப ஆபத்தான ஜனநாயகமற்ற ஒரு போக்கு. இதை வந்து நம்மளே அறியாம நம்ம நார்மலைஸ் பண்ணி பண்ணி இதை நம்ம வந்து பழகிக்கிட்டு ஏத்துக்கிட்டு அப்படியே பயணிக்க ஆரம்பிச்சிட்டோம் இந்த 3 வருஷத்துல அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்பவே கஷ்டமா இருக்குது. அதாவது போற போக்க பார்த்தோம்னா இன்னைக்கு தேதிக்கு டிஜிட்டல் மீடியால கூட, அதாவது யூடியூப் சேனல்ஸ்ல கூட யாரெல்லாம் நடத்த முடியும், சர்வைவ் பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்தார் மாதிரியான ஆட்கள், Karikalan மாதிரியான ஆட்கள் தான் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து சேனலே நடத்த முடியும். மற்றவங்களாம் யூடியூப் சேனல் கூட நடத்த முடியாதுன்ற இடத்துக்கு தள்ளிடுவாங்க அப்படிங்கிற சிம்டம்ஸ் எல்லாம் நம்மளால பார்க்க முடியுதுங்க. போடுறதா இருந்தா அந்த மாதிரி கான்டென்ட் போட்டுக்க, சீமானை போட்டு ஒரு 4 கடி கடிச்சிக்கோ, அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் எதிர்கட்சியில இருக்காங்களோ அவங்கள வச்சு அவங்க கட்சிக்குள்ள பிரச்சனை பிச்சுக்கிட்டு போயிடுச்சு, புடுங்கிட்டு போயிடுச்சு, 4ஆ உடையுது 8ஆ உடையுது, அந்த மாதிரி கான்டென்ட் போட்டுக்கோ. அல்லது வந்து வேற ஒரு கட்சியை பத்தி அவதூறு பரப்பிக்கோ, தனி மனித தாக்குதல் பண்ணிக்கோ. குறிப்பா ராத்திரி 10 மணிக்கு மேல பாக்குற மாதிரியான கான்டென்ட்டுகள் ஏதாச்சும் கிடைச்சு, அதாவது தலைவர்கள் அபிஷியலா காலையில 9 மணிலிருந்து சாயந்தரம் 7 மணி வரைக்கும் என்ன பேசுறாங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிற செய்திகளை ஃபாலோ பண்றதை விட்டுட்டு ராத்திரி 10 மணிக்கு மேல காலையில 5 மணிக்குள்ள என்ன பண்றாங்க அதை ஃபாலோ பண்றான், அதை ஃபாலோ பண்ணி அதை எடுத்து எக்ஸ்க்ளூசிவா போட்டு வியாபாரம் பாருங்களா அந்த மாதிரி. அதே மாதிரி ரொம்ப பிரபலமான முன்னாடி இருந்த தலைவர்கள் அவங்கெல்லாம் கூட அவங்களுடைய அந்தரங்க வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருந்துச்சு, அவங்க எப்படிலாம் வந்து எத்தனை நடிகைகளோட அவங்க வந்து தொடர்புல இருந்தாங்க, என்ன மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்தாங்க, இவர் யாரோட தொடர்புல இருக்காரு, இவர் எந்த பெண்ணை பத்தி பேசினாரு, எந்த பெண் கூட வந்து இவர் பேசிட்டு இருக்காரு, இந்த மாதிரியான மக்களுக்கு மிகவும் தேவையான மக்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய அப்படியான கான்டென்ட்டா எடுத்து போட்டுங்க. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, முக்தார் வந்து சத்தியம் டிவியிலிருந்து விரட்டப்பட்டார் அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டோம். விரட்டப்பட்டாரா அல்லது வந்து டீசெண்டா தம்பி நீ செட் ஆக மாட்டே போயிட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி அனுப்பிச்சு விட்டாங்களான்ட்டு அவர் வந்து அவர் தனியா ஒரு சேனல் ஆரம்பிச்சு அவர் ஒரு கடையை திறந்து ஆரம்பிச்சிட்டாரு. அதோடைய தொடக்க விழால பாத்தீங்கன்னா தோழர் திருமால இருந்து திருச்சி சூர்யா, திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு கூட்டமே போயிட்டு முக்தார்னா என்ன தெரியுமா, முக்தாருடைய கருத்து எப்படிப்பட்ட கருத்து தெரியுமா, முக்தாருடைய பேட்டி எப்படிப்பட்ட பேட்டி தெரியுமான்னு சொல்லி முக்தாருக்கு பயங்கரமா ஹைப் ஏத்திட்டு இருக்கிறாங்க. அதாவது இவர் என்னமோ இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு ஊடகத்துல ஒரு புரட்சி பண்ண ஒரு மாதிரியும், அவர் வந்து சத்தியம் டிவியில இருந்த வரைக்கும் அப்படியே மிக நடுநிலையாக வரக்கூடிய கெஸ்ட்டுங்கள் எல்லாத்தையும் பேச விட்டு அவங்களுடைய கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த மாதிரியும், அப்படியே லைவ்ல என்னமோ இவர் வந்து கிடுக்குப்பிடி கேள்விகள் கேட்டு மடக்கின மாதிரியும் முக்தாருக்கு வந்து பில்டப் கொடுத்துக்கிட்டு முக்தாருடைய குரல் வலை நசுக்கப்பட்டுருச்சு. எங்க சத்தியம் டிவியில் இருக்கும்போது முக்தாருடைய குரல் வலை நசுக்கிட்டாங்க, அதனால வந்து அவர் சுதந்திரமாக செயல்பட வேண்டும், அதுக்காக ஒரு ஊடகம் ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்லி அவருக்கு பில்டப் கொடுத்துக்கிட்டு, ஏங்க சத்தியம் டிவியில் இருக்கிற வரைக்கும் முக்தார் செஞ்ச வேலை என்ன? யாரையாச்சும் ஒரு தலைவரை அல்லது வந்து யாராச்சும் ஒரு சினிமா பிரபலங்களை பத்தி பேட்டி எடுக்க வேண்டியது, அவங்களுடைய அந்தரங்க வாழ்க்கை. இப்போ திருமாவளவன் அவர்கள் அந்த மேடையில போயிட்டு முக்தார் அவர்களை பத்தி அவ்வளவு பில்டப் கொடுத்து பேசினுக்கிறாரு. முக்தி என்றால் விடுதலை, முக்தார் என்றால் விடுதலை பெற்றவர் என்று பொருள். அப்படியாக இன்று விடுதலை பெற்று வெளியே வந்து ஒரு தனி ஊடகமா ஆரம்பிச்சு ஆஹா ஓ அறச்சீற்றத்தோடு பேச போகிறார் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. தோழர் திருமா அவர்களை உட்கார வச்சுக்கிட்டு அப்பதான் வந்து தன்னுடைய கணவரை இழந்து ரொம்ப ஒரு துயரத்துல இருந்திருப்பாங்க நடிகை மீனா அவர்கள். அவங்களோட இணைச்சு வச்சு ஒரு கேவலமான ஒரு பேட்டி எடுத்து காரி துப்புதல்கள் வாங்கின ஒரு மிகப்பெரிய ஒரு ஊடகவியலாளர் தான் முக்தார் அவர்கள். அது மட்டும் இல்லாம கடைசியா பாத்தீங்கன்னா எப்ப துரத்தி விட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்ட போது சவுக்கு சங்கருடைய முன்னாள் அவருடைய அட்மினாக இருந்த ஒரு தம்பியை கூப்பிட்டு பேட்டி எடுத்துட்டு இருந்தாரு. அந்த பேட்டியில பாத்தீங்கன்னா ஒரு பெண் நிருபர் அவங்கள வந்து இணைச்சு ரொம்ப ஒரு மாதிரி ஏதோ பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க, எதிர் வீட்டுல இருக்கிறவங்க, மேல் வீட்டுல இருக்கிறவங்க, கீழ் வீட்டுல இருக்கிறவங்க, அவங்க வீட்டுல எல்லாம் என்ன நடக்குது, அவங்களுடைய நாலு செவுத்துக்குள்ள என்ன நடக்குது, அவங்க யாரோட தொடர்புல இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான இந்த கதைகளை மட்டுமே, இந்த மாதிரியான கிசுகிசுகள், இந்த மாதிரியான காசிப்புகள் மட்டுமே பேசி அதை ஒரு மிகப்பெரிய ஒரு வைரல் கான்டென்ட்டா மாத்தி அதுல பேசிக்கிட்டு அதை வச்சு அந்த அந்த ஆடியன்ஸை டார்கெட் பண்ணிட்டு இருந்த ஒரு என்ன சொல்றது இதை, அது ஒரு ஊடகவியலாளர்னு சொல்லிக்கிறாங்க. அந்த வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அவங்க வந்து பண்ணிட்டு இருந்த ஒவ்வொரு செயலும் பாத்தீங்கன்னா சத்தியம் டிவியும் சேர்த்து அது வந்து அசிங்கப்பட்டுட்டு இருந்துச்சு அந்த காலகட்டத்துல. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்களை பற்றி பேட்டி எடுக்கும்போது அது அந்த தகவல்களை பேசுறது கூடங்க சரி ஒரு செய்தியாக பேசுறதுன்றது வேற, அப்படியே ஒரு அப்படியே வெறி கொண்டு கேட்கறது, என்ன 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 அப்படிங்கிறது, என்ன தொடர்பு உனக்கு ஏதாச்சும் தெரியுமா, பரவாயில்ல சொல்லு அப்படிங்கிற மாதிரி கெஞ்சறது, வந்த கெஸ்ட்டுங்க கிட்ட பிச்சை எடுக்கிறது, ஏதாச்சும் இந்த மாதிரி ஏதாச்சும் தகவல் இருந்தா சொல்லியா அப்படின்ற மாதிரி பிச்சை எடுக்காத குறையா கேட்க வேண்டியது. இதையே பொழப்பா வச்சுட்டு இருந்ததுனால இதுக்கு மேலேயே அசிங்கப்பட முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க அமுச்சு விட்டாங்க. இவர் வந்து வெளியே ஒரு ஊடகம் ஆரம்பிச்சு, நான் உன் கூட இருந்ததுனால தான் நீ வந்து என்னை இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்ற, நான் தனியா போய் இந்த மாதிரி கிசு கிசுகள் பேச போறேன், காசிப்புகள் பேச போறேன், அப்ப என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி போய் ஊடகம் ஆரம்பிச்சிருக்காப்புல. அந்த ஊடகத்துல பாருங்க ஆரம்பிச்சு அந்த சேனலை வளர்த்து கொண்டு போகணும்ல. இப்ப ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் ஒரு வேளை ஜீரோல இருந்து ஆரம்பிக்கிற நிலைக்கு தள்ளப்படுறாரு அப்படின்னா அவர் என்ன பண்ண வேண்டியதா இருக்கும், மறுபடியும் ஜீரோல இருந்து தலைவர்கள் என்ன பேசுறாங்க, என்ன பேட்டி, அரசாங்கம் என்ன நடக்குது, எல்லாமே நார்மலான செய்திகள், மக்களுக்கு தேவையான செய்திகள் எல்லாத்தையும் போட்டு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போற மாதிரி இருக்கும். முக்தாருக்கு அதெல்லாம் அனாவசியம். எடுத்து எடுப்புல ரெண்டே ரெண்டு தான். அண்ணன் சீமான் அவர்களை பத்தி எதனா ஆடியோ லீக் ஆயிருக்குது, அது லீக் ஆயிருக்குது, இது லீக் ஆயிருக்குது, கட்சிக்குள்ள இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்லி பாஜக பத்தி, நாம் தமிழர் பத்தி, அதிமுக பத்தி அப்படி இப்படி போட்டுட்டு இருக்கணும். கூட என்னென்ன கான்டென்ட் இது வரைக்கும் போட்டிருக்காருன்னு பாருங்களேன். ஏன்னா அந்த சேனலுக்குள்ளெல்லாம் போய் பார்க்காதீங்க, அந்த தமிழ்நாடு மட்டும் பாத்துக்கோங்க. அதே மாதிரி மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், அவரை பத்தி அவருக்கு யாரோட தொடர்பு இருந்துச்சு? தம்ப்நெயில் பாருங்க, உள்ள என்ன இலவு வேணா பேசி வச்சிருக்கோம். ஆனா தம்ப்நெயில் பாருங்க, எந்த மாதிரியான தம்ப்நெயில் அது வந்து அவரை வந்து ஏதோ ஒரு வகையில அவமானப்படுத்துற மாதிரி, டிஃபேம் பண்ற மாதிரியான ஒரு தம்ப்நெயில் தானே. எதுக்காக? கீழே பாருங்க, அந்த வியாபாரம், அந்த வியூஸ். ஏன்னா புதுசா ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்ப வந்து நம்முடைய அந்த மிட் நைட் மசாலா ஃபாலோவர்ஸ் எல்லாம் முக்தார் எங்கே, முக்தார் எங்கே அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்பாங்க. இப்ப நான் இருக்கேன், இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டிக்கணும்ல. அப்ப வந்து அந்த மாதிரியான தம்ப்நெயில்லாம் வச்சு வந்தா தான் முக்தார் வந்திருக்காரு அப்படின்ற அடையாளம் தெரியும் இல்லையா? அதுக்காக அவர் எடுத்துருக்கிற கான்டென்ட், அந்த கான்டென்ட் வந்து இந்த மாதிரி யாரு யாரோட தொடர்புல இருந்தாங்கன்ற மாதிரி கான்டென்ட்டும், திமுகவை தவிர ஆளுங்கட்சியை தவிர மற்ற கட்சிகளுக்குள்ளெல்லாம் என்னென்ன நடக்குது, அந்த சாயந்தரம் 7 மணிக்கு மேல காலையில் 5 மணிக்குள்ள தலைவர்கள் என்ன பண்றாங்க, இந்த மாதிரியான தலைப்புகளை வச்சு ஓடிட்டு இருக்குது. அதுல வந்து எஸ் வி சேகர் வந்து மேடையில பேசும்போது, அந்த அலுவலக திறப்பு விழால பேசும்போது பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு ரீச் இருந்துச்சு இல்ல முக்தார் உங்களுக்கு, அந்த ரீச் எல்லாம் நீங்க இன்னும் 3 மாசத்துல தாண்டிடுவீங்க, எனக்கு அந்த கான்பிடென்ட் இருக்குது, உங்களுக்கு அந்த திறமை இருக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. உண்மைதான், அவருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியான கேடுகெட்ட கதைகளை கேட்கறதுக்குன்ட்டு ஒரு கூட்டம் இருக்குதானே செய்யுது. அப்ப அவங்களுக்கு தீனி போடுறதுக்குன்ட்டு ஒருத்தர், அவங்களை ஃபீட் பண்றதுக்கு ஃபீடர் ஒருத்தர் வேணும்ல, அவர் தான் அந்த முக்தாரு. அதனால அவர் அந்த மாதிரியான தலைப்புகளை வச்சுக்கிட்டு எப்படியாச்சும் உருட்டி புரட்டி ஓட்டிட்டு போயிட்டு அவர் முன்ன மாதிரி வந்து ரீச் கொண்டு வந்துருவாரு அப்படின்ற பொருளை தான் எஸ் வி சேகர் சொன்னாருன்னு தெரியல. மொத்தத்துல என்ன அப்படின்னா, இந்த Karikalan மாதிரியான, இந்த முக்தார் மாதிரியான, இந்த மாதிரியான 3ஆம் தர 4ஆம் தர ஊடகவியலாளர்கள் இந்த மாதிரியான அந்தரங்கங்களை அல்லது வந்து ஆடியோவை வீடியோவை அல்லது யார் என்ன பண்ணாங்கன்ற மாதிரியான கதைகளை, கிசுகிசுகளை, காசிப்புகளை பேசிட்டு இருக்கிற வேலை வெட்டி இல்லாத நபர்கள் மட்டும்தான் இங்க வந்து இனிமே சமூக ஊடகத்துல கூட சேனல் வச்சு நடத்த முடியும். மற்றவங்கெல்லாம் வந்து நடத்த முடியாதுன்ற இடத்த நோக்கி இன்னும் மீதி இருக்கிற 1.5 வருஷத்துக்குள்ள தள்ளிடுவாங்களோ அப்படின்ற ஒரு அச்ச உணர்வு நமக்கு ஏற்படுத்துங்க. ஏன்னா அவர்களுடைய நண்பராகவே இருந்து அவர்களுக்கு மாற்று கருத்துக்களை, அவர்களுக்கு மீதான விமர்சனங்களை எடுத்து வச்சா கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நெரிக்கிறாங்க. அப்படின்னும் போது எல்லாருக்குமே ஒரு காமனான ஒரு அச்ச உணர்வு. சவுக்கு சங்கரை இன்னைக்கு போட்டு ஏன் இந்த பாடு படுத்துறாங்க? அதே போல பாத்தீங்கன்னா ஃபெலிக்ஸை ஏன் வந்து 70 நாட்கள் வரைக்கும் உள்ள வச்சிருந்து வெளியே விட்டாங்க? வெளியே வரும்போது தாடியும் கீடியும் வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி துவண்டு போன நிலையில வர்றதை ஏன் வந்தாரு, ஏன் அப்படி படுத்துனாங்க அப்படின்னா, இது அவர் உள்ள அரெஸ்ட் ஆகி போகும்போதே சொன்னார் பாருங்க, இன்னைக்கு எனக்கு வந்திருக்குது, நாளைக்கு எல்லாருக்கும் இந்த நிலைமை வரும் அப்படின்ட்டு. அப்படி அவர் கதறணும், அதை எல்லா ஊடகங்களும் கேட்கணும், கேட்டுட்டு அவங்கவுங்க இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்னிங் தானே அது. ஒரு மிரட்டல், ஒரு மறைமுக மிரட்டல் தானே. நாங்க நினைச்சா எப்படி வேணா எந்த கேஸ்ல வேணா உங்களை அரெஸ்ட் பண்ணிட முடியும், எப்படி வேணா உங்க ஊடகத்தை முடைக்கிற முடியும், நீங்க தொடர்ச்சியாக செயல்பட முடியாது, நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் காலி, நீங்க வந்து சம்பளம் கொடுத்து வச்சிருப்பீங்க, எப்படி மாசம் 1 லட்சம் 1.5 லட்சம் உங்க கிட்ட இருக்கிறவங்களாம் நீங்க சம்பளம் கொடுத்து உங்களுடைய அலுவலகத்தை ரன் பண்ணணும், அதுக்கு வாடகை கொடுக்கணும், ஏகப்பட்ட விஷயம் இருக்கும். இது எதுவுமே நடக்க முடியாத மாதிரி நாங்க உங்களுக்கு முடக்கம் கொடுத்துட்டே இருப்போம். பாத்துருவோமா, சோடி போட்டு பாத்துருவோமா, எங்க பவரா அல்லது உங்க மீடியா பவரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிரட்டல் தான் அது, மறைமுக மிரட்டல் தானே. அதை வந்து கிட்டத்தட்ட அவங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஊடகங்கள் வந்து அப்படியே அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த ஒரு 3-4 மாதங்களாக அப்படியே மாறிட்டு வருது. கொஞ்சம் இருந்துச்சு அதுக்கு முன்னாடி துணிவா சில பேர் பேசிட்டு இருந்தாங்க, அதுவும் கூட இப்ப ரொம்பவே கீழே போயிருச்சு. சில எதிர்கட்சிகள், Naam Tamilar Katchi, Naam Tamilar Katchi சார்பா பேசக்கூடியவங்க இவங்கெல்லாம் மட்டும்தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. மற்றவங்க எல்லாருமே வேற ஒரு மோடுக்கு போயிட்டாங்க. இன்னும் 1.5 வருஷத்துல என்ன நிலைமை கொண்டு போய் விட போறாங்கன்னு தெரியல. ஊடக சுதந்திரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம், காக்கப்பட வேண்டும். பேசக்கூடியவங்க இதுக்கு முன்னாடி நல்லா தெரிந்த முகங்களாக இவங்கெல்லாம் பேட்டி எடுத்தாங்கன்னா, இவங்கெல்லாம் பேசினாங்கன்னா பல லட்சம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரும் அப்படின்ற மாதிரி இருந்தவங்க எல்லாரும் மறுபடியும் சுதந்திரமாக சரினா சரி, தப்புனா தப்பு அப்படி அவங்களுடைய கருத்துக்களை பேசக்கூடிய அளவுக்காச்சும் அவருடைய சுதந்திரம் பாதுகாக்கப்படணும். அதற்கு எதிர்கட்சி தலைவர்கள், ஊடகங்களுடைய ஒற்றுமை, மக்களுடைய குரல் அப்படிங்கிற எல்லாமே சேர்ந்து ஒன்னா இணையும் போது மட்டும்தான் கொஞ்சமாச்சும் நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிற உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடைக்கும். அதை நம்முடைய காலமும் சூழலும் ஏற்படுத்தி கொடுக்குதா, இல்லை ஒட்டுமொத்தமாவே 26க்கு அப்புறம் எப்பா நீங்க எதிர்கட்சியாவே இருந்துக்கங்க, நல்லா பண்ணீங்க, சிறப்பா பண்ணீங்க, அங்கிருந்து நீங்க சிறப்பா பண்ணுங்கன்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சு வச்சுட்டு மறுபடியும் தமிழ்நாடு வந்து விடுதலை பெறுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்தாங்க பார்க்கணும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.